புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? மழை குணமா கிடக்கு. இந்தியா புதினத்தை கேட்ட ஒரு பாட்டை இழுத்து விட்டுவோம்.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ, மன்மத லீலையை வென்றார் உண்டோ, என் மேல் உனக்கேனோ பாராமோகம், மன்மத லீலையை வென்றார் உண்டோ, என் மேல் உனக்கேனோ பாராமுகம், மன்மத லீலையை வென்றார் உண்டோ.
என்னப்பா நல்ல பழம் பாட்டோட தொடங்கி விட்டீர்கள்?
ஓமடியப்பா, சமூக வலைத்தளங்களில டாக்டர் அர்ச்சனாவின் கோமாளி தனங்களை பார்த்தபடியா இந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது. இந்த பாட்டடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில ஹரிதாஸ் படத்துல தியாகராஜ பகவதர் பாடிய பாட்டு. இங்க டாக்டர் அர்ச்சனாவும் மன்மத லீலைகளால நிறைஞ்ச ஒரு மன்மதன் தான் கண்டியே. மழையால வெள்ளத்தால புயலால சனம் அல்லோல கல்லோலப்படுவது. உவன் பாவி தங்கத்தோட செல்லம் கொஞ்சிக் கொண்டு தெரியுது. இண்டையா புதினமும் அதுதான் அடி பவளம். கண்டியே ஒரு தேத்தண்ணிய தாவ குடிச்சு போட்டு புதினத்தை உசாரா சொல்லுவோம்.
கொண்டு வாரும் பொறுங்கோ.
ஆடான ஆடெல்லாம் குளிரண்டு அழுதிச்சான், சொத்தி ஆடு சோத்து தேடி அழுதிச்சான் என்ற மாதிரி டிக்காட்சிகள் தான் இப்ப உந்த அனத்த நேரத்திலையும் கண்ணுக்கு முன்னால நடக்குது. அதுகளை பார்க்கிறவைக்கு பத்தி எரியுது. ஆனா சம்பந்தப்பட்டவையே அதுகளை எல்லாம் கண்டு கொள்ளாமல் சனம் என்ன பாடுபடட்டும், நாங்கள் எங்கட சோக்கை பாப்பம் என்று சிலர் வெளிக்கிட்டிருக்கிறார். அதுல முக்கியமானவர் உந்த ஊசிக்காரர். அந்த ஏற்கனவே வெள்ளத்துக்கு வெளியே போய் மாட்டுப்பட்டு பிறகு ஆமிக்காரர் வெளியால இழுத்து விட்ட பிறகு தேசத்தின் தெய்வங்கள் தான் என்னை காப்பாற்றினவர் என்று பார்லிமெண்ட் வர புசத்தி கொண்டு திரிஞ்சுது. சனங்கள் எல்லாம் வீட்டுக்கு வெள்ளம் வந்து தத்தளிக்கையும் மண் சரிவு வந்து சாகைக்கையும் ஆள் கொழும்பு மேல்மாடி வீட்டில இருந்து பேஸ்புக்கில் லைவ் வீடியோ விட்டு தனக்கு எதிரான ஆட்களை சண்டைக்கு வர சொல்லி கத்தி கொண்டிருந்த.
இப்ப ஆள் வெள்ளத்துக்கு தந்த தங்கத்தோட சேர்ந்து சோக்கு காட்டி கொண்டு இருக்கிறார். வெள்ளம் வந்த பிறகு பாதிக்கப்பட்ட சனத்துக்குத்தான் வெளிநாட்டுக்காரர் காசு அனுப்புறதால ஊசிக்காரருக்கு அங்க இருந்து அண்டியாக்கள் அனுப்புற காசு வெட்டுப்பட்டுட்டது போல. அதால எப்படி திரும்ப வெளிநாட்டு அண்டியாக்கள் என்ற கவனத்தை தண்ட பக்கம் திருப்பி காசை வருகிறதண்டு கொழும்பில ரூம் போட்டு யோசிச்சு போட்டு இப்ப தங்கத்தையும் ஏத்தி கொண்டு மோட்டார் சைக்கிளில் ஆள் லைவ் வீடியோ போட தொடங்கிட்டது. இவ்வளவு நாளும் அவர் காரில் தான் சுத்தி கொண்டு அதுல தான் லைவ் வீடியோவும் போட்டு கொண்டு திரிஞ்சவர். இப்ப காரை விட்டுட்டு மோட்டார் சைக்கிளுக்கு மாறினதுதான் அவர் என்ற ராஜ தந்திரம். ஊசியும் தங்கமும் மோட்டார் சைக்கிளில் சுத்தி கொஞ்சி குழாவுற வீடியோக்களை பார்க்கிறவ எங்க போட்டது இவர் என்ற கார் என்று யோசிப்பினான். சிலர் அவர்கிட்டயே கேட்கவும் செய்வினான். அந்த நேரம் பார்த்து என்ற காரை மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வித்துட்டேன். இப்ப மக்களுக்கு சேவை செய்ய வந்ததால காரில திரிஞ்ச நான் இப்ப மோட்டார் சைக்கிள்ல திரிகிற நிலைமை என்று ஒரு பஞ்ச பாட்டை பாடினான். திரும்ப ஆளுக்கு அண்டியாக்கள் என்ற புண்ணியத்தில காசு மழை கொட்டும். அதுக்குத்தான் இந்த சோடி சுற்றுலாவா. வெள்ளத்துக்கு தோஞ்சடிச்சு வீடு வாசலை இழந்து சொந்த பந்தங்களை பறி கொடுத்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறதென்று சனம் ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படி தங்கத்தையும் ஏத்தி கொண்டு செம்மறி சொல்லடி என்று செல்லம் கொஞ்சிக் கொண்டு சேட்ட வீடியோ போடுறதான் மக்கள் பிரதிநிதியா. அவர்தான் எங்களுக்காக பார்லிமெண்டில் வெட்டி முறிச்சு வெண்டு தருவார் என்றும் சிலதுகள் இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட சனத்துக்கு போய் உதவி செய்ய வக்கில்லாட்டி பொத்தி கொண்டு பேசாமல் இருந்தாலாவது பரவாயில்லை. யார் செத்தால் எனக்கென்ன, நான் சோக்கு பண்ணினால் காணும் என்ற வக்கிர புத்தியை காட்டுறவைக்கு காலம் நல்ல பாடம் படிப்பிக்கும் கண்டியலோ. வாக்கு போட்டு பதவி தந்த சனத்துக்கு இப்படி சோக்கு காட்டினவை நிலைச்சதில்லை கண்டியலோ. பவளம் எப்படி இருக்கு புதினா?
இல்ல சோக்காத்தான் இருக்காங்க.